Sri Jothida Peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
கடகராசி அன்பர்கள், பொதுவாக கடகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சந்திரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், குரு உச்சமடையக்கூடிய ராசி கடகராசி. அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா அழகாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், டீசெண்டாக இருக்கணும், அட்ராக்டிவாக இருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே அமைதியாக தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு நிறைய நற்பண்புகள் அப்படின்றது கடகத்துக்கு இருக்க தான் செய்யும். பொதுவாகவே ரிஷபம் அப்படின்னாலே அழகு மேலோங்கும், கடகம் அப்படின்னா அன்பு மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கடகராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிறந்ததே என் புருஷனுக்காக தான், நான் பிறந்ததே என் குழந்தைக்காக தான் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அதுவும் வந்து பாருங்க, ஹஸ்பண்ட் கிட்ட நிறைய அஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. கடகத்துக்கும் பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை. கடகத்துக்கு அன்பு மட்டுமே போதும், ரிஷபத்துக்கும் அன்பு மட்டுமே போதும், இதெல்லாம் கிடைக்கிறது இல்லை. பட் பியாண்ட் that கடகம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் கிட்ட எதிர்பார்ப்பாங்க, கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் அவங்களோட குழந்தைங்க கிட்ட ரொம்ப பாசமாக இருக்க ஆரம்பிப்பாங்க. குழந்தைங்க கிட்ட பெரும்பாலும் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபத்துக்கு யார்கிட்டயுமே கிடைக்காது, ஓகேங்களா? கடகத்துக்கு வந்து பாருங்க, குழந்தைங்க கிட்ட பெரும்பாலும் கிடைச்சிடும். இல்லை ஏதோ ஒரு அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி யார்கிட்டயும் ஒருத்தவங்க கிட்ட அஃபெக்ஷன் அப்படின்றது கிடைச்சிடும். அதுலேயும் வந்து பாருங்க ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிடுவாங்க. சந்தோஷம் அடைஞ்சு இப்போ குழந்தைகிட்ட பாசமாக இருக்குது, குழந்தை கொஞ்சம் தான் பாசம் கொடுக்குது அப்படின்னாலும் இவங்க வந்து பாருங்க ஒரு மூட்டை அளவு, ஒரு மலை அளவு பாசம் அப்படின்றது இவங்க கொடுப்பாங்க. நான் பிறந்ததே என் குழந்தைக்காக தான், என் புருஷனுக்காக தான், புருஷன்கிட்ட தான் பாசம் கிடைக்கல, என் குழந்தைய நான் பத்திரமா பார்த்துக்கணும், குழந்தைக்காக பார்த்து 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 செய்யணும். இப்படி ஃபேமிலி ஓரியன்ட் ரொம்ப நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடகம். அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் அஷ்டம சனியா இருந்து நிறைய கடகம் வந்து பார்த்தீங்கன்னா பட்ட கஷ்டம் அப்படின்றது சொல்லி மாளாது. பொதுவாக அஷ்டமத்து சனியில வந்து பாருங்க நிறைய கடகராசி அன்பர்கள் வேலை இழந்தாங்க, மரியாதை இழந்தாங்க, குடும்பத்தை இழந்தாங்க, டிவோர்ஸ் ஆனாங்க, பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்காம நிறைய பிள்ளைங்க கல்யாணம் பண்ணிக்கிறது, ஓடி போயிட்டது, லவ்வுன்னு இது பண்ணது, கடன் வாங்கி கடன்காரங்கிட்ட பதில் சொல்ல முடியாம கஷ்டப்பட்டது, அவமானப்பட்டது, இப்படி நிறைய இருந்துச்சுதான் பெரும்பாலும் கடகராசி அன்பர்களுக்கு. ஒரு சிலர் எஸ்கேப் ஆனாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட தசா புத்தி. தசா வந்து பாத்தீங்கன்னா ராகு தசை கொஞ்சம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. கேது தசை, இவங்க ராகுவும் கேதுவும் சுய ஜாதகத்துல ராகு தசை இருந்துச்சு, சுய ஜாதகத்துல ராகு சூப்பர் டூப்பரா இருந்தான். சுக்கிர தசை இருந்துச்சு, சுய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தான். கேது தசை இருந்துச்சு, சுய ஜாதகத்துல கேது நல்லா இருந்தான். அப்போ ஓரளவுக்கு ஓவர்டேக் ஆனாங்க, ஓவர் கம் ஆனாங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப 100 கடகராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அதுல 90 பேர் 95 பேர் கஷ்டப்பட்டாங்க, 5 பேர் எஸ்கேப் ஆனாங்க அவங்களோட தசா புத்தி காரணத்தினால, முக்கியமா தசை காரணம். அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் இப்ப சனி பகவான் வந்து பாருங்க மீனத்துல பயிற்சி ஆகி இருக்கிறது.
அப்படின்றது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவம். ஆக சனி பகவான் என்ன வராரு அப்படின்னா பாக்கிய சனியா வராரு. இந்த பாக்கிய சனியா வரப்போறவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா எல்லா பாக்கியங்களையும் கொடுக்க போறாரு அப்படின்னு அர்த்தம். பாக்கியம் அப்படின்னா என்ன? It's a good fortune, luck அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஒரு பொண்ணு இருக்கு, இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு பொண்ணு இருக்கு, நல்ல வசதியான வீட்டில் பிறந்திருக்கு, நல்லா படிச்சிருச்சு, நல்ல வசதியான வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, நல்ல புருஷனும் அமைச்சிட்டா, நல்ல மாமனார் மாமியாரும் அமைச்சிட்டாங்க, நல்ல குழந்தை குட்டியும் அமைஞ்சிருச்சு. அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுவோம்? அந்த பொண்ணு நல்ல பாக்கியவதிப்பா, எல்லாமே பிள்ளைக்கு நல்லபடியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஆக இந்த பாக்கிய குருவா வர போறவர் அந்த மாதிரி எல்லா விதத்துலையும் luck and fortune in each and every aspect அப்படின்னு சொல்லலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா கடகம் உங்களுக்கு கொடுக்க போறார். சரி, இப்போ வந்து பாருங்க, சனி பகவானை பத்தி சொல்லிட்டீங்க, அவர் பாக்கிய சனியா வர போறவர். இப்போ இவரோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? இவர் பாக்கிய சனியா இருந்து 3ஆம் பாவத்தை பார்க்கிறார். 3ஆம் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா இளைய சகோதர தைரியஸ்தானம். அப்ப உங்க தம்பி இருக்காங்க அப்படின்னா தம்பி சொந்த தம்பியா இருக்கலாம், அங்காளி தம்பி, பங்காளி தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, இப்படி அண்ணன் அப்படின்னு சொல்ற உறவு முறை எதுவா இருந்தாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, என்னால முடியும் அப்படின்ற ஒரு புத்தி எல்லாமே வரும். ஏன்னா அஷ்டமத்து சனி உங்களுக்கு புத்தி தெளிவை கொடுத்துட்டாரு. புத்தி நல்ல தெளிவா, நல்ல தெளிஞ்ச நீரோட மாதிரி உங்க புத்தி இருக்கு. ஆக இந்த பாக்கிய சனி 3ஆம் பாவத்தை பார்க்கறதுனால நல்ல தெளிஞ்ச நீரோட மாதிரி இருக்க உங்க புத்தி இன்னும் கொஞ்சம் தெளிவாகவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் தலை தூக்கும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பாக்கிய சனியா இருந்து என்ன பண்றாரு அப்படின்னா 6ஆம் பாவத்தை பார்க்கிறார். இந்த 6ஆம் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ருண ரோக சத்ருஸ்தானம். ருண ரோக சத்ருஸ்தானத்தை சனி பகவான் நல்ல பார்வை பார்க்கறதுனால இவ்வளோ நாள் வரைக்கும் எனக்கு கடன் இருந்துச்சுங்க, கடன் பிரச்சனை இருந்துச்சு, அது உண்மைதானே. அஷ்டமத்து சனியில நிறைய கடன் வாங்கி அசிங்கப்பட்டீங்க, இப்பதான் நான் பேசும்போது சொன்னேன். அந்த கடன் பிரச்சனையை சனி பகவான் நிவர்த்தி பண்ண பார்ப்பாரு. அவரே எங்க கொடுக்குறாரு, அவரே எங்க நிவர்த்தி பண்றாரு அப்படின்னா கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா என்னென்ன மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், அதிக லெவல்ல கடன் வாங்குனதுனால தான் நீ அவஸ்தைப்படுற அப்படின்ற ஒரு படிப்பினையை உனக்கு ஏற்படுத்துறதுக்காக அவர் வந்து கஷ்டத்தை கொடுத்தாரு. இப்போ அவரே கஷ்டத்தை தெளிய அதாவது நிவர்த்தி பண்ணுவாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க இப்ப கேட்பீங்க பார்த்தீங்களா, ஏன் கொடுக்குறாரு, ஏன் நிவர்த்தி பண்றாரு? இதுதான் காரணம். நம்மளுக்கு ஒரு படிப்பினையை ஏற்படுத்துறாரு அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால கடன் நிவர்த்தியாகவும் நிறைய வந்து பாருங்க கடகராசி அன்பர்களுக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துச்சு. முதுகு தண்டு வட வீக்கம், டிஸ்க் பல்ஜு, டிஸ்க் ப்ரொலாப்ஸு, கால் முட்டி அடிபட்டது, ஆக்சிடென்ட்னால காலில் ராடு வச்சது, காலை கொஞ்ச நாள் நடக்க முடியாமல் முடங்குது, இப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல்சி வரும்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் கம்ப்ளீட்டாக நார்மல்சி வரும். அவரே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நல்ல வைத்தியம் கொடுத்து அந்த வலி லைட்டாக இருந்துச்சுங்க, இப்போ ஒன்றும் இல்லைங்க, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிற ஒரு சுச்சுவேஷனை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்கிய சனியை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லுவோம். சத்ரு, எதிரி, அதாவது ருணரோக சத்ருஸ்தானம் தாங்க. நான் சிவனேன்னு இருந்த கடகம் பெருசாக எதிரிகள் கிடையாது. ஏன்னா பெருசாக யாரு கூடயும் சண்டை போட மாட்டாங்க. இருந்தாலும் எங்களுக்கு வந்து பாருங்க எதிரிகள் எதிராளிகள் அப்படின்றது முளைச்சாங்க அப்படின்றது இருந்துச்சுங்களா, அவங்க காணாமையே போயிடுவாங்க. சூரியனை கண்ட பனி போல் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட கடன், கஷ்டம், எதிரி எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த கடகம் பாக்கிய சனி, அதாவது பாக்கிய சனியா இருந்து 11ஆம் பாவத்தை பார்க்கிறார் கடகத்துக்கு. இந்த 11ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லாப பாவம், அதாவது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க. லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நீங்க என்ன வேலை செய்றீங்க, அந்த வேலையில என்ன லாபம் வரும், அது கண்டிப்பா வந்துருங்க, கவலைப்பட வேண்டாம். பொதுவாக வந்து பாருங்க, இந்த லாபஸ்தானம் அப்படின்றது சுபஸ்தானம். சுபஸ்தானத்துல அசுபர்கள் வந்து உட்காரும் போது அது வந்து பாருங்க ஒரு அபரிவிதமான யோகத்தை கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்கு இன்னொரு பேர் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக சுய ஜாதகத்திலே சனி பகவான் லாபஸ்தானத்துல இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கட்டுக்கட்டா காசு வைப்போம், காசு வரும் நம்ம செய்யற தொழில அப்படிம்பாங்க. இதே ராகு பகவான் லாபஸ்தானத்துல இருக்காரு அப்படின் போது மூட்டை மூட்டையா காசு வரும், மூட்டை மூட்டையா லாபம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து விளையாட்டா வந்து ஜோதிடத்தை படிக்கிறது. அந்த மாதிரி விளையாட்டா சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, சனி பகவான் லாபஸ்தானத்துல இருக்கும்போது நம்ம கட்டுக்கட்டா சம்பாதிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக லாபஸ்தானத்துல சனி பகவான் கோச்சார பிரகாரம் வந்து உட்கார்றாரு, அதாவது அவரோட பார்வை இருக்கு அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து பாருங்க, நம்ம செய்யற தொழில நல்ல லாபம் அப்படின்றது வரும். நம்ம அதுக்கு முதல்ல தொழில் செய்யணும் இல்லைங்களா? நம்ம அதுக்கு முதல்ல முயற்சி அப்படின்றது ஒண்ணு மூலதனமா போடணும். எனக்கு சனி பகவான் சூப்பரா இருக்காருங்க, அவர் லாபஸ்தானத்தை பாக்குறாரு, அதனால சும்மா உட்காந்துட்டு இருக்க வருமா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் வராது. பொதுவாகவே ஒரு வார்த்தை உண்டுங்க. அதாவது நான் என்னோட கிளைண்ட்ஸ்க்கு சொல்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கு நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளும் கோளும் நட்சத்திரமும் சூப்பரா இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க 4 மடங்கு உழைப்பு அப்படின்றது பண்ணுங்க, முயற்சி அப்படின்றது ஒண்ணு செய்யுங்க. ஏன் அப்படின்னா டைம் நல்லா இருக்கும் போதே பேக்கப் பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு இது எதுவுமே சரியில்லை அப்படின்னும் போது 10 மடங்கு முயற்சி பண்ணணும், 10 மடங்கு உழைப்பு அப்படின்றது பண்ணணும். அப்பதான் வந்து பாருங்க நம்மளால டே டு டே ஒர்க்கை வந்து ஓவர் கம் பண்ண முடியும், டே டு டே எக்ஸ்பென்சஸை ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லுவேன். அப்படின்னா என்னதான் சொல்ல வரேன் அப்படின்னா, எப்பயுமே உழைப்பு அப்படின்றது தான் நம்மளோட முதல் மூலதனமா இருக்கணும். சோம்பேறித்தனம் அப்படின்றது இருக்கக்கூடாது. இதை தான் சொல்ல வரேன், புரியுதுங்களா? ஆக கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த பாக்கிய சனி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் சொல்லிட்டேன். சரி, இப்ப எங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டா, பொதுவா வந்து பாருங்க கடகராசி அன்பர்கள் நீங்க ரொம்ப நொந்து வெந்து நூலாகி தெளிவாயிருக்கீங்க இப்ப. ஆக நம்ம வந்து பாருங்க நம்மளோட புண்ணிய கர்மாக்களை நம்ம நிறைய செஞ்சுக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், நம்ம மாதத்துல ஒரு நாளாவது அமாவாசை தினங்களோ இல்ல பொதுவா வந்து பாருங்க தானத்துக்கு இந்த நாள் தான் பார்த்து பண்ணணும் அப்படின்றதே இல்லை. நம்ம வந்து பாருங்க பக்கத்துல இருக்க பசு மடம் ஏதாவது இருக்கு அப்படின்னா, பசு மடம் இல்லைங்க, பக்கத்துல வந்து ஒரு பர்சன் மாடு வளர்க்குறாரு, மாட்டுக்காரர் இருக்காரு, அவங்க வந்து ஒரு 4 மாடு வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா கூட பசுக்கு போய் உங்களால் இயன்றது ஏதாவது ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு 6 வாழைப்பழம் கொண்டு போய் பசுக்கு கொடுங்க, பசு சாப்பிட்டோம். இது சனிக்கிழமை தோறும் கொடுக்கலாம், இல்லை 2 வாரத்துக்கு ஒரு முறை கொடுக்கலாம், இல்லைன்னா மாதத்துல ஒரு நாள் அமாவாசை தினம் அன்னைக்கு கொடுக்கறது விசேஷம். பொதுவாக வந்து பாருங்க, அமாவாசை அன்னைக்கு நம்ம அகத்திக்கீரை தான் கொடுப்போம். இப்பெல்லாம் அகத்திக்கீரைலாம் பசு சாப்பிட்றது இல்லை, ஏன்னா நிறைய பேர் அகத்திக்கீரை கொடுக்குறாங்க இல்லைங்களா. ஆக நம்ம வாழைப்பழம் கொடுக்கலாம். உங்களுக்கு என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு மாசத்துல ஒரு நாள் ஒரு 6 வாழைப்பழம், ஒரு 4 வாழைப்பழம் நீங்க கொடுங்க. மாடுக்கு வாழைப்பழம் கொடுக்க சொன்னோம் பசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தூக்கி போட்டுறக்கூடாது, கையில வச்சு கொடுக்கணும். கை வந்து அதை எடுக்கிறது நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு அப்படின்னா ஒரு தாம்பாலம் ஒரு தட்டுல வச்சு வச்சிடணும். நிறைய பேர் மண்ணில் வச்சுடுவாங்க, அது அந்த மண்ணை பெரட்டிட்டு சாப்பிடும். நம்ம மண்ணை பெரட்டி நம்மளுக்கு யாராவது சாப்பிட கொடுத்தா நம்ம சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம் இல்லையா? ஆக ஒரு தட்டுல வச்சு நீங்க கொடுங்க. இல்ல தைரியம் இருக்குன்னா கையிலேயே கொடுங்க. இன்ஃபேக்ட் வந்து பாருங்க, பசு அந்த வாழைப்பழத்தை சாப்பிடும்போது நம்ம கையை லிக் பண்ணும் பார்த்தீங்களா? லிக் பண்ணும்போது நம்மளோட கர்மாக்கள் கரையும் அப்படின்றது ஐதீகம். ஆக இது நீங்க ஃபாலோ பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப கடகராசி அன்பர்கள் எங்களுக்கு வந்து பாருங்க, இந்த பாக்கிய சனியா இருக்கவர் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் கொடுக்க போறாரு, எவ்வளவு பர்சன்டேஜ் நீங்க சொல்ல போறீங்க அப்படின்னா 80% சொல்லலாம். வாழ்த்துக்கள். இப்ப நாங்க சொல்லியிருக்க sanipeyarchi பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். Thank you.
Sri ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA contact 9043392111 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.